சேத்தூர் கிராமத்தில் சேத்தூர் கங்காதேவி வாய்க்காலில் 4 கிலோமீட்டர் தூரம் படர்ந்திருந்த ஆகாய தாமரைகளை போர்க்கால அடிப்படையில் நீர்வளத்துறையினர் JCB Hitachi இயந்திரங்கள் மூலம் அகற்றி நடவடிக்கை எடுத்துள்ளனர். மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா நண்டலாற்றிலிருந்து பிரிந்து செல்லும் பாசன மற்றும் வடிகால் வாய்க்காலாக விளங்கி வரும் சேத்தூர் கங்காதேவி வாய்க்கால் 4 கிலோமீட்டர் தூரம் சென்று காரக்குடி வாய்க்காலில் கலந்து மீண்டும் நண்டலாற்றில் கலக்கிறது. 500 ஏக்கருக்கு மேல் பாசனம் தரும் இந்த வாய்க்கால் முழுவதும் ஆகாய தாமரைகள் படர்ந்து தண்ணீர் தங்கு தடையின்றி செல்ல முடியாத நிலை இருந்தது. இந்த நிலையில் டிட்வா புயல் கனமழையால் தண்ணீர் தங்கு தடையின்றி வடியும் வகையில் நீர்வளத்துறை அதிகாரிகளிடம் நடவடிக்கை எடுக்க விவசாயிகள் கோரிக்கை விடுத்தனர். இதனைத் தொடர்ந்து JCB மற்றும் ஹிட்டாச்சி இயந்திரங்கள் மூலம் 10ற்கு மேற்பட்ட ஊழியர்கள் சேத்தூர் கங்காதேவி வாய்க்காலில் விவசாய நிலங்களிலிருந்து தண்ணீர் வடியும் வகையில் ஆகாய தாமரைகளை போர்க்கால அடிப்படையில் அகற்றி வருவதால் விவசாயிகள் மகிழ்ச்சியடைந்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.